பாற்கடல் கடையவே பால்வண்ண நிறத்தினளாய் தோன்றிய செங்கமலப் பூ மாதே, வாட்டிடும் பக்தர்தம் வறுமையைப் போக்கிடும் செல்வத் திருமகளே மகாலட்சுமியே, தீண்டிடும் வினையாலே வருந்திடும் அடியவர்தம் துயர் போக்கிடும் மாலவன் துணையே, காட்டிடும் அன்பினால் அன்பர் உள்ள மதில் அமரும் ஹரிவல்லபையே போற்றுகின்றேனே. மான்விழியாலே மாதவனை மோகிக்கச் செய்தே அவர்தம் தூய இதயமதில் அமர்ந்தே பக்தர்தம் பாவமெல்லாம் நீக்கி செல்வமதை அருளும் கமலமலர்த் திருக்கரத்தாலே சகலமுமாய் நின்றே சகல சௌபாக்கியங்கள் அருளும் சந்திரனின் சோதரியே மகாலட்சுமியே, பல வளமும் தந்தே பவவினை தலை நீக்கியே அருளிடும் செங்கமல வல்லி நீயே. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைய பதிவில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்கிற கல்லுப்பு வழிபாட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கிழமையில் மகாலட்சுமிக்கு உகந்த இந்த கல்லுப்பு வாங்குறது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு பாக்கெட் கல் உப்பு வாங்கிக்கோங்க. ரெண்டு செராமிக் ஜாடி, உப்பு ஜாடி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். அதை ரெண்டு ஜாடி எடுத்துக்கோங்க. ரெண்டு ஜாடியிலையும் ஃபுல்லாக கல் உப்பை கொட்டி வச்சுக்கோங்க. இந்த ஜாடி வந்து பீங்கான் ஜாடி, செராமிக்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஜாடியில் தான் நீங்கள் உப்பை கொட்டி வைக்கணும். உப்பை ரெண்டு ஜாடியிலையும் கொட்டின பிறகு அந்த ஜாடிக்கு மஞ்சள் வச்சு குங்குமம் வைக்கணும். இந்த மஞ்சள் குங்குமம் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று. இது மங்களகரமாகவும் இருக்கும். இந்த கல்லுப்புக்கு அப்படி ஒரு மகிமை இருக்குங்க. வீட்டில் எப்போவுமே கல்லுப்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. சரியாக போனால் கூட நீங்கள் கழுவிட்டு உப்பு கொட்டி வைக்கும் பொழுது கொஞ்சம் மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சுடுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும், மங்களகரமாகவும் இருக்கும். ரெண்டு அஞ்சு ரூபாய் காயின் எடுத்துக்கோங்க. நீங்கள் ரெண்டு ஜாடி அடியிலையும் இந்த காயினை வைக்கணும். நீங்கள் கிச்சனில் வைக்கும்போது கிச்சனில் வச்சுட்டு அதுக்கு மேலே உப்பு ஜாடியை வைங்க. இன்னொன்று வந்து நீங்கள் பூஜை ரூமில் வைங்க. ஒரு ஜாடி கிச்சன் ரூம் கிச்சன்லையும் இன்னொன்று வந்து பூஜை ரூம்லையும் வைக்கணும். இந்த பூஜை ரூமில் நம்ம எதுக்கு வைக்கிறோம்னா, இது வைக்கும் பொழுது சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். பணத்துக்கு என்றுமே பஞ்சம் இருக்காது. கிச்சனில் உள்ள உப்பை நீங்கள் வந்து சமையலுக்கு பயன்படுத்திக்கோங்க. அதே நீங்கள் பூஜை அறையில் வைக்கிறத சாமிக்கு நெய்வேத்தியம் செய்கிறதுக்கு நம்ம பொங்கல் இது மாதிரி ஏதாவது வைப்போம் இல்லையா, அதுக்கு பயன்படுத்திக்கங்க. இப்படி நம்ம வைக்கிறதால செல்வ வளம் இருந்துக்கிட்டே இருக்குமாங்க. பணத்திற்கு பஞ்சமே இருக்காதான். வீண் விரயம் ஏற்படுகிற ஏற்படும் இல்லையா, அதை வந்து இது தடுத்துருமா. வீண் விரயம் ஏற்படாதான். இந்த பத்து ரூபா உப்பு பாக்கெட்டில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா? உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படிங்கிற மாதிரி இந்த உப்பு இல்லைன்னா எதுவுமே இல்லைங்க. உண்மை தானேங்க. நம்ம எப்போவுமே சம்பளம் வாங்கினோன்னே மாதத்தில் முதல் நாள் சம்பளம் வாங்கினோன்னே இல்லை, எப்போ சம்பளம் வருதோ அந்த மாதத்தில் சம்பளம் வாங்கின உடனே முதல்ல நம்ம வாங்க வேண்டியது கல் உப்பு தாங்க வாங்கணும். அப்போ தாங்க அந்த பணம் வந்து வீண் விரயம் ஆகாமல் நல்ல செலவுக்கு பயன்படும். மேலும் மேலும் நகை பணம் அப்படிங்கிறது சேருங்க.
மாத சம்பளமாக இருந்தாலும் சரி, டெய்லி சம்பளம் வருது இல்லையா, அவங்களா இருந்தாலும் சரி, மாத சம்பளம் வாங்குறவங்க அந்த வாங்கின முதல் அந்த வாங்குற அன்னைக்கு, அதேமாதிரி டெய்லி சம்பளம் வாங்குறவங்க அந்த மாதத்துல முதல் நாள் வர்ற சம்பளத்தில் நீங்கள் கல் உப்பை முத முதல்ல கல் உப்பு வாங்கிடுங்க. இந்த ஜாடியை மூடி எடுத்துகிட்டு போய் ஒன்றை வந்து பூஜை அறையிலும் ஒன்றை வந்து நீங்கள் கிச்சன்லையும் வச்சுருங்க. அந்த அஞ்சு ரூபாய் காயில் கீழே வச்சுட்டு அது மேலே அந்த ஜாடியை வைங்க. இதை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரையில் எட்டு டு ஒம்பது இரவு நேரத்தில் தான் வைக்கணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மூணு சுக்கிர ஓரை வரும். காலையில் ஆறு டு ஏழு, மதியம் பன்ன ஒன்று டு ரெண்டு, அதேமாதிரி இரவு வந்து எட்டு டு ஒம்பது வரும். அந்த இரவு நேரத்தில் எட்டு டு ஒம்பது வரும் இல்லையா, அந்த நேரத்தில் தான் இதை நீங்கள் வைக்கணும். இது மாதிரி செய்யும் பொழுது அன்னத்துக்கு பஞ்சமே இருக்காது, வறுமை இருக்காதுங்க. இந்த சிறிய வழிபாடு கூட நமக்கு ஒரு மிகச்சிறந்த பலன்களை தருங்க. நம்ம கிச்சனில் வச்சது கூட நம்ம நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் அதை நம்ம அந்த உப்பையே இதுக்கும் நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு சாமிக்கும் எடுக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி நீங்கள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது அந்த உப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து மகாலட்சுமி தாயாருக்கு வந்து நீங்கள் தனியாக அதுலேருந்து உப்பு எடுத்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த நைவேத்தியங்களை இந்த உப்புலேருந்து செஞ்சு அவங்களுக்கு வந்து படையல் செஞ்சு நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு அத்தனை ஐஸ்வர்யங்களையும் கொடுப்பாங்க. உங்களுக்கு விரயம் அப்படிங்கிறதே ஏற்படாதுங்க. ஏதாவது ஒரு ஹாஸ் ஹாஸ்பிட்டல் செலவு இது மாதிரி வேறு ஏதாவது ஒரு ரூபத்தில் விரயம் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து விரயத்துக்கு வழியே இருக்காது, விரயமே ஏற்படாது. மேலும் மேலும் உங்களுக்கு வந்து பொண்ணும் பொருளும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. நான் இன்னொரு ஆன்மீக வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.